நேர்மையாளர்களே, நேர்மையாளர்களே, ஆண்டவரில் களிகூருங்கள். நேர்மையாளர்களே, நேர்மையாளர்களே, ஆண்டவரில் களிகூருங்கள். ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், பூவுலகம் மகிழ்வதாக. திரளான தீவு நாடுகள் களிகூர்வனவாக. மேகமும் காரிருளும் அவரை சூழ்ந்துள்ளன. நீதியும் நேர்மையும் அவரது அரியணையின் அடித்தளம். நேர்மையாளர்களே, நேர்மையாளர்களே, ஆண்டவரில் களிகூருங்கள். நேர்மையாளர்களே, நேர்மையாளர்களே, ஆண்டவரில் களிகூருங்கள். ஆண்டவர் முன்னிலையில், அனைத்துலகின் தலைவர் முன்னிலையில் மலைகள் மெழுகென உருகுகின்றன. வானங்கள் அவரது நீதியை அறிவிக்கின்றன. அனைத்து மக்களினங்களும் அவரது மாட்சியை காண்கின்றன. நேர்மையாளர்களே, நேர்மையாளர்களே, ஆண்டவரில் களிகூருங்கள். நேர்மையாளர்களே, நேர்மையாளர்களே, ஆண்டவரில் களிகூருங்கள். நேர்மையாளருக்கென ஒளியும் நேரிய உள்ளத்தோர்க்கென மகிழ்ச்சியும் விதைக்கப்பட்டுள்ளன. நேர்மையாளர்களே, ஆண்டவரில் களி கூறுங்கள். அவரது தூய்மையை நினைந்து நினைந்து அவரை புகழுங்கள்.
நேர்மையாளர்களே, நேர்மையாளர்களே, ஆண்டவரில் களி கூறுங்கள். நேர்மையாளர்களே, நேர்மையாளர்களே, ஆண்டவரில் களி கூறுங்கள்.
இறையேசுவில் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் திருப்பாடல் 97 நாம் தியானிக்க திரு அவை நமக்கு கொடுத்திருக்கின்றது. இந்த நாளிற்காக நாம் இறைவனுக்கு நன்றி சொல்வோம். இந்த நாளில் நாம் இறைவனுடைய படைப்பாக இந்த உலகில் பயணித்து கொண்டிருக்கின்றோம். நன்றி சொல்வோம். காரணம், இந்த திருப்பாடல் 97 இறைவனை பற்றி புகழ்ந்து பாடுகிற ஒரு பாடலாக, இறைவன் அரியணை ஏறி ஆட்சி செய்கின்றார், நாம் அனைவரும் அவருடைய பிள்ளைகள் என்ற அந்த உண்மையை உணர்த்துகிற ஒரு திருப்பாடலாக அமைந்திருக்கிறது என்றால் மிகையாகாது. காரணம், கடவுள் நாம் ஒவ்வொருவரையும் படைத்தவராக இருக்கின்றார். இன்றைய நாளில் நாம் பார்க்கிற போது பல குடும்பங்களில் பொறுப்புள்ள பெற்றோர்கள் என்பது ஒரு எண்ணிக்கைக்குள்ளதாக அமைந்திருக்கிறது. காரணம், யாராவது ஒருவர் குழந்தைகள் மேலோ அல்லது குடும்பத்தின் நலனிலோ அக்கறை இல்லாதவர்களாக கூட ஒரு சில பெற்றோர்கள் இந்த உலகில் இருப்பதை நாம் காண்கின்றோம். ஆனால் நம்மை படைத்த கடவுள் அவ்வாறல்ல என்பதை இன்றைய திருப்பாடலின் முதல் வரிகளில் அழகாய் நமக்கு சொல்லுகிறது. கடவுள் இந்த உலகை படைத்தார், நம் ஒவ்வொருவரையும் படைத்தார். அதை நாம் தொடக்க நூலில் வாசித்திருக்கின்றோம். ஆனால் நம்மை படைத்தவர் நம்மை அப்படியே விட்டுவிட்டு அவர் செல்லவில்லை. மாறாக நம்மை ஒவ்வொரு நாளும் ஆட்சி செய்கின்றார். ஆட்சி செய்கின்றார் என்றால் நம்மை ஒவ்வொரு நாளும் கவனிப்பவராக, நம்முடைய தேவைகளை சந்திப்பவராக, நம்மை அன்பு செய்கிறவராக, நம்முடைய நலனில் அக்கறை கொடுக்கிறவராக நம் ஆண்டவர் இருக்கின்றார் என்பதை இன்றைய திருப்பாடல் நமக்கு ஆணித்தரமாக எடுத்துரைக்கின்றது. எனவே இறைவனை நாம் அதற்காக புகழ வேண்டும். அவர் நம்மை படைத்து அப்படியே நம்மை விட்டு செல்லாமல் நம்மை ஒவ்வொரு நாளும் காத்து வருகிற அந்த நலனுக்காக இறைவனுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். இரண்டாவதாக இன்றைய திருப்பாடல் நமக்கு உணர்த்துகிற ஒன்று உண்மை, இதோ நாம் அனைவரும் கடவுளுடைய வல்லமையை அறிந்தவர்களாக இருக்க வேண்டும். கடவுள் இந்த உலகை படைத்தார், உலகிலுள்ள அனைத்தையும் படைத்தார் என்று திருப்பாடல் வரிகள் நமக்கு சொல்லுகிற போது ஏதோ கடவுளுடைய வல்லமையினால் இது உருவாக்கியது என்று நாம் ஒரு சாதாரணமாக எடுக்கலாம். ஆனால் இன்றைய சூழலில் அறிவியல் வளர்ச்சியில் நாம் ஆழ்ந்து சிந்திக்கின்ற போது ஒரு மனிதனுடைய அறிவுக்கு எட்டாத ஒரு வியத்தகு செயலாக கடவுளுடைய படைப்பு இருக்கிறது என்பதை அறிந்து மனிதர்கள், விஞ்ஞானிகள் புகழ்கிறார்கள், ஆச்சரியப்படுகின்றார்கள். அப்படி என்றால் அவருடைய படைப்பாகிய நாம் கடவுளுடைய படைப்பை குறித்து அகமகிழ வேண்டும். அவருடைய படைப்பும் அவருடைய வல்லமையும் குறித்து நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அவர் வல்லமை என்பது அவரால் ஆகாதது ஒன்றும் இல்லை என்ற அந்த ஒரு நிலையை நாம் உணர்ந்து பார்க்கிற போதுதான் கடவுளுடைய மாட்சி நமக்கு விவரமாக புரிகின்றது. எனவே இந்த திருப்பாடலின் வரிகள் இரண்டாவது கருத்தாக கடவுளுடைய வல்லமையை நமக்கு எடுத்துச் சொல்வதாக இருக்கின்றது. எனவே ஆண்டவருடைய வல்லமை மிகுந்த கரத்தால் நம்மை வழிநடத்துவதற்காக ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். மூன்றாவதாக இந்த திருப்பாடல், இதோ ஆண்டவர் நம்மை தீமை அனைத்திலிருந்தும் காக்கின்றவர். அவரை நாம் ஒவ்வொரு நாளும் தேடுகிற போது, அவரை நாம் அன்பு செய்கின்ற போது அவர் நம்மை காக்கின்ற தெய்வமாக இருக்கின்றார் என்பதை மூன்றாவது கருத்தாக இன்றைய திருப்பாடல் 97 அழகாய் நமக்கு எடுத்துரைக்கின்றது. எனவே கடவுளுடைய அன்பை நாம் சுவைக்கிறோம் என்றால் அதற்கு பிரதிபலனாக அதற்கு நாம் என்ன கைமாறாக செய்ய வேண்டும்? அவரை நாம் அன்பு செய்ய வேண்டும். நம்மை படைத்து காக்கிற அந்த இறைவன், வல்லமை மிகுந்த இறைவன், இதோ எளிய, இதோ புல்லிற்கும் பூண்டிற்கும் சமமான நம்மை அவர் அன்பு செய்கிறார் என்றால் நாம் அவரை அன்பு செய்ய வேண்டாமா? எப்படி நாம் அன்பு செய்ய போகிறோம்? இதோ நற்செய்தியாளர் யோவான் நமக்கு அழகாய் சொல்லுகின்றார். இதோ கடவுளை நாம் அன்பு செய்வது என்றால் அவர் கொடுத்த அந்த கட்டளைகளை நாம் கடைபிடிப்பது ஆகும். கடவுள் கொடுத்த கட்டளைகள் கடவுளுடைய வழியை, அவருடைய திருவுளத்தை நமக்கு எடுத்து சொல்வதாக இருக்கின்றது. எனவே அவர் கொடுத்த அந்த கட்டளைகளை நாம் நம்முடைய வாழ்விலே கடைபிடிக்கிற போது நாம் அவரை அன்பு செய்கிறோம். அவர் கொடுத்த கட்டளை புதிய கட்டளை, நான் உங்களை அன்பு செய்தது போல நீங்களும் மற்றவர்களை அன்பு செய்யுங்கள். எனவே பிறர் அன்பிலே ஆண்டவருடைய கட்டளையை நாம் முழுமையாக்குகிறோம். பிறர் அன்பு நாம் செய்கின்ற போது அவருடைய கட்டளைகளை நாம் கடைபிடிக்கின்றோம். எனவே கடவுள் வல்லமை மிகுந்தவர், நம்மை படைத்தவர், நம்மை காக்கின்றவர் என்று நாம் நம் கடவுளோடு உள்ள உறவை மட்டும் நினைத்து மகிழாமல் அவருடைய அன்பிலே மற்றவர்களையும் நாம் இணைத்து பார்த்து இது வருகிற புதிய ஆண்டிலே இன்னும் அதிகமாக நாம் மற்றவர்களையும் அன்பு செய்யக்கூடிய அந்த ஆசிரியரை நாம் இந்த நாளிலே இறைஞ்சுவோம். இறைவன் நாம் ஒவ்வொருவரையும் நிறைவாக வழிநடத்தும்படியாக அவருடைய கரத்திலே நாம் அர்ப்பணிப்போம். மன்றாடுவோமாக. எங்களை எந்நாளும் நேசித்து காத்து வருகிற அன்பின் நல்ல ஆண்டவரே, இந்த பொழுதிற்காக நன்றி கூறுகிறோம். புதிய நாளை கொடுத்ததற்காக நன்றி கூறுகிறோம். இன்றைய நாளில் திருப்பாடல் 97 நாங்கள் தியானித்து, இதோ நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் படைத்து வழிநடத்தி கொண்டிருக்கிறீர், வல்லமை மிகுந்த தெய்வமாக இருக்கின்றீர்.
எல்லாவற்றிற்கும் மேலாக எங்களை அன்பு செய்கிறீர் என்ற கருத்துக்களை தியானித்திருக்கிறோம். நாங்களும் உம்முடைய பிள்ளைகளாக எங்களிடம் ஒப்படைக்கப்பட்டவர்களை பொறுப்புடன் வழி நடத்திட, அன்பு செய்து வாழ்ந்திட இந்த நாளில் எங்களை வரம் தாரும், ஆசீர்வதியும். ஆமீன்.